PVS sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். IPL 18வது சீசனோட 4வது மேட்ச் பார்த்தீங்கன்னா, டெல்லி டீமுக்கும் லக்னோ டீமுக்கும் விசாகப்பட்டினம் கிரவுண்ட்ல நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு மேட்ச்ன்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2023ல ஒரு ரிங்கு சிங் வந்து குஜராத்துக்கு எதிரா ஒரு நாக் விளையாண்டுருப்பாரு பாருங்க. அந்த நாக்குக்கு ஒரு ஈக்குவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் இன்னைக்கு அசுதோஷ் சர்மா குடுத்திருந்தாரு. சரியான ஒரு மேட்ச்சு. அந்த அளவுக்கு சூப்பரா போணுச்சு. எந்த மாரிலாம் டெல்லி டீம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மேட்ச்ச வந்து நம்ம இன்னைக்கு ரிவ்யூல நம்ம பார்க்கலாம். டாஸ் வின் பண்ண டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா, பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங்ல களமிறங்குன எல்எஸ்ஜி டீம் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங்லேயே ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாங்க. யார் அந்த தரமான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மிட்செல் மார்ஷ். எய்டன் மார்க்ரமும், மிட்செல் மார்ஷும் ஓப்பனிங் விளையாண்டாரு. இந்த 2 பேருமே பார்த்தீங்கன்னா, லக்னோ டீமுக்கு நியூ பேரிங். இதுக்கு முன்னாடி டிகாக்கும் ராகுலும் இத பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, மார்க்ரமும் மார்ஷும் பண்ணாங்க. மார்க்ரம் பார்த்தீங்கன்னா, இயர்லியே விக்கெட்ட விட்டாரு. ஆனா மார்ஷ் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு நாக் விளையாண்டுருந்தாரு. சூப்பரா இருந்துச்சு அவரோட நாக் பார்க்கறதுக்கு. வேற லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸு. அவர் அடிச்ச ஷாட், அவர் யூஸ் பண்ண ஷாட், அவரு மிட்செல் ஸ்டார்க்கு யூஸ் பண்ண விதம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு மேட்ச்ன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு. அதுக்கடுத்து வந்த நிக்கோலஸ் பூரனும் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு. அவரும் சூப்பரா விளையாண்டாரு. எந்த இடத்துலயுமே அவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா, அவங்களோட விக்கெட்ட விட்டு குடுக்கவே இல்ல. சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாங்க. மிட்செல் மார்ஷ் பார்த்தீங்கன்னா, 36 பாலுக்கு 72 ரன் அடிச்சிருந்தாரு. நிக்கோலஸ் பூரன் பார்த்தீங்கன்னா, 30 பாலுக்கு 70 75 ரன் அடிச்சிருந்தாரு. 7 சிக்ஸ், 6 சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு சிக்ஸர் மழைய பறக்க விட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்கலாம் 250 ரன் அடிச்சிருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா, சரியா விக்கெட்டே அவங்க ஸ்டாண்டிங் பண்ணல. ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா, டக் அவுட் ஆயிட்டாரு. ஆயுஷ் பதோனி பார்த்தீங்கன்னா, 4 ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு டேவிட் மில்லர் பார்த்தீங்கன்னா, ஒரு 30 ரன் கூட அடிக்கல. 27 ரன்லேயே அவரும் அவுட் ஆயிட்டாரு. எல்லாருமே இப்படி விக்கெட்ட விடவும் அவங்களுக்கு கடைசி சமயத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை ஸ்கோரிங் கேம் பார்த்தீங்கன்னா, அவங்களால கொண்டு போக முடியல. 200, 209 ரன் கிட்டத்தட்ட அதிலேயே பார்த்தீங்கன்னா, அவுட் ஆயிட்டாங்க. இவங்க அடிச்ச ஸ்கோருக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு 240லேருந்து ஒரு 250 ரன் அடிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு இவங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இவங்களோட லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்லாம் கொஞ்சம் சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த ஸ்கோர பார்த்தீங்கன்னா, ரீச் பண்ண முடியல. அவங்க அவங்க இதில சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, நிக்கோலஸ் பூரனும், மிட்செல் மார்ஷ் மட்டும் தான். இவங்க 2 பேர் அடிச்ச ஸ்கோர் மட்டும் தான் இவ்வளோ வந்துச்சு. அந்த அளவுக்கு இவங்க 2 பேரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுலயே இந்த டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாங்க. டெல்லி டீம பொறுத்தவரையிலும் பவுலிங்ல பார்த்தீங்கன்னா, ஆவரேஜா எல்லாருமே எல்லாருமே ஆவரேஜா ஒரு டீசென்ட்டான பெர்ஃபார்மன்ஸ்ன்ற மாரி தான் குடுத்திருந்தாங்க. இதில மிட்செல் ஸ்டார்க் மட்டும் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பென்சிவா போனாலுமே 3 விக்கெட் எடுத்திருந்தாரு.
விப்ராஜ் நிகம்னு சொல்லிட்டு ஒரு நியூ பிளேயரு. அவரு இப்ப பாவம் பூரன் வந்து கேட்ச் விட்டுட்டாரு. சமீர் ரிஸ்வி கேட்ச் விட்டாரு. இல்லைன்னா அவங்க ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டவுன் ஆயிருக்கும். அவரு இன்னொரு விக்கெட் எடுத்திருப்பாரு. அவரு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. முகேஷ் குமாருக்கு இன்ஜுரி ஆயிருச்சு. அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. குல்தீப் யாதவ் 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அவரு பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. 210 ரன்னு தான் அவங்களோட டார்கெட். 210 ரன் அடிச்சா வின்னிங்னு கிளம்புறாங்க டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு ஒரு பயங்கர ஏமாற்றம். ஸ்டார்ட்டிங்லேயே சர்ரு சர்ருன்னு விக்கெட் விட்டாங்க. 2 ரன்னுக்கு 1 விக்கெட், 2 ரன்னுக்கு 2 விக்கெட், 7 ரன்னுக்கு 3 விக்கெட். வெறும் 7 ரன்னுக்கு 3 விக்கெட் விட்டுட்டாங்க. இவங்க நினைச்சிருந்திருப்பாங்க இந்த மேட்ச் ஒரு 150 ரன்னுக்குள்ளேயே இவங்களை அவுட் பண்ணிடலாம், லக்னோ பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிரும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஒரு கணக்கை போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மேட்ச்ல நடந்ததே வேற. அதுக்கப்புறமேட்டு வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஒரு நாக்கு. அதுலேயும் மெயினாக அசுதோஷ் சர்மா, விப்ராஜ் நிகம்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர். அந்த முடிஞ்சு போன மேட்ச் ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா அந்த விப்ராஜ் தான். விப்ராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் தான். ஆக்சுவலாக ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர், பவுலர்ன்ற கேட்டகரியில தான் இருக்கிறாரு அவரு. அவரு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு நாக்கு விளையாண்டுருந்தாருங்க. வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் அசுதோஷ் சர்மா ஐயோ சொல்லியே ஆகணும். எந்த அளவுக்கு ஒரு வெறியில விளையாண்டா அவர் இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு தரமான பர்ஃபார்மன்ஸ் தான் அசுதோஷ் சர்மா கொடுத்திருந்தாரு. போன வருஷம் பஞ்சாப்க்கு அவர் என்ன வேலை பண்ணாரோ அதே மாதிரி தான் இந்த வருஷம் அவர் வந்து டெல்லிக்கு அந்த வேலை பண்ணியிருக்கிறாரு. அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க லக்னோ வந்து டெல்லி வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. ஆனால் டெல்லி டீமை லக்னோ டீமோட டெல்லி டீம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீம் தான். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் எஸ்டிமேட் மாதிரி கேஎல் ராகுலா இந்த மேட்ச்ல இல்லை, ஒரு தவறான எடை போட்ட மாதிரி தான் அவர் அசுதோஷ் சர்மாவும் நினச்சிருந்தாங்க. ஆனால் அவர் இன்னைக்கு விளையாண்ட விளையாட்டு பார்த்தீங்கன்னா வேற வேற லெவலுக்கே போயிருச்சு. அவர் அந்த அளவுக்கு பொறுமையாக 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 எடுத்துகிட்டு போயிட்டு சூப்பராக ஃபினிஷ் பண்ணார். வின் பண்ணுற மேட்சை ரிஷப் பண்ட்னால தோத்துட்டாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட பிளேயரை மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் நான் ஏன் ரிஷப் பண்ட்டை சொல்கிறேன் அப்படின்னா, ரிஷப் பண்ட் மட்டும் அந்த ஸ்டெம்பிட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இந்த மேட்சை லக்னோ வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருக்கும். ஏன்னா 9 விக்கெட் ஆயிட்டாங்க. ஷபாஷ் அகமது போட்ட ஃபர்ஸ்ட் பாலே மோஹித் சர்மாவுக்கு ஸ்டெம்பிட் மிஸ் பண்ணிடுவாரு ரிஷப் பண்ட். அந்த ஸ்டெம்பிட் மட்டும் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸ்டெம்பிட் மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு லக்னோ வின் பண்ணியிருப்பாங்க, டெல்லி தோத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஸ்டெம்பிட்டை மிஸ் பண்ணதுனால அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இன்னைக்கு டெல்லி வின் பண்ணிட்டாங்க, லக்னோ தோத்துட்டாங்க. அந்த நாக்கு விளையாண்டுட்டு அந்த சிக்ஸ் அடிச்சுட்டு அவர் கொடுப்பாரு பாருங்க ஒரு ரியாக்ஷன் அசுதோஷ் சர்மா. நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, நான் டெல்லி நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன் இனிமே அப்படின்ற மாதிரி தான் இவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. வேற லெவலில் ஒரு நாக்கு. இந்த நாக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமாக என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த விப்ராஜுன்றவரும் சூப்பராக விளையாண்டாரு, அசுதோஷ் சர்மாவும் சூப்பராக விளையாண்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். வேற லெவலில் இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் இன்னைக்கு சென்னை மேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஒரு சில சுச்சுவேஷன்னால நான் இன்னைக்கு சென்னை மேட்சை மிஸ் பண்ணிட்டேன் ரிவ்யூ பண்ணுறதுக்கு. அதெல்லாம் வச்சுட்டு எனக்கு சூப்பரான ஒரு மேட்ச், ஒரு ட்ரீட்டா அமைஞ்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசுதோஷ் சர்மாவோட நாக்கும் டெல்லி லக்னோ மேட்ச்ன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வேற லெவல்ல இருந்துச்சு மேட்ச்சு. இதுதான் ஐபிஎல்லோட பியூட்டி. எந்த அளவுக்கு சூப்பரா இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.